15 ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்றேன். அவங்க 100 பள்ளிக்கூடங்களுக்கு மேல ஸ்மார்ட் கிளாஸஸ் கொடுத்திருக்காங்க. அவங்க நிதி செலவழிக்கிறதே கல்விக்காகத்தான், பள்ளிக்கூடங்களுக்கு தான், வேற எதுக்கும் அதிகமா நிதி கொடுக்கறதே கிடையாது. பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எம்பி ஜோதி. அதே போல தைரியமா பேசுவாங்க, நானே பார்த்திருக்கேன். நாடாளுமன்றத்துல இங்கேயும் பேசுவாங்க தைரியமா, ஆனா அங்க இன்னும் தைரியமா பேசுவாங்க. பேசி நிறைய தடவை சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க. அங்க அப்படிதான் கேள்வி கேட்டா சஸ்பெண்ட். ஒரு நாள் நான் போய் சும்மா அங்க இருக்கக்கூடிய அங்க எழுந்து சேர்ல இருந்து எழுந்து போய் முன்னாடி நின்ன ஒரு போர்டை பிடிச்சிக்கிட்டு அதுக்கு சஸ்பெண்ட். இப்படி மூச்சு விட்டாலே சஸ்பெண்ட் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நிலையில நம்ம ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னா ஜோதிமணி போன்றவர்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட வேண்டும். அதே போல இங்க 372 கோடிக்கு 15 மேம்பாலங்கள் தேசிய நெடுஞ்சாலையிலே கொண்டு வந்திருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நிதி வாங்குறது கல்லுல நார் உரிக்கிற மாதிரி அந்த நாரை உரிச்சு 15 மேம்பாலம் கொண்டு வந்திருக்காங்க உங்களுக்கு. அப்படிப்பட்ட வீரராக்கியாபுரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்துல டெண்டர் விட்டாச்சு, விரைவில் அந்த மேம்பாலம் பணிகள் தொடங்கப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை திட்டங்கள். அதே போல நம்முடைய முதலமைச்சர் கரூருக்கு 582 கோடிக்கான புதிய திட்டங்களை தந்திருக்கிறார்கள். அதே போல கரூருக்கு 47 கோடியில திருமாநிலையூர்ல புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது. கரூர் மாவட்டத்துல ஜவுளி காட்சி அரங்கம், அதற்கான பரிசோதனை மையம் என்று கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. நாம் அத்தனை பேரும் இணைந்து உருவாக்கக்கூடிய ஆட்சி இந்திய கூட்டணி ஆட்சி. மத்தியிலே அந்த நல்லாட்சி, தமிழ்நாட்டின் மீது தமிழ் மக்கள் மீது மரியாதை இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி, நமக்கு நியாயமா நீதி கொடுக்க போற ஆட்சி அங்கே உருவாக வேண்டும். உருவாவதற்கு மறுபடியும் உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். கை சின்னத்திலே வாக்களித்து ஜோதி மணி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.